வணக்கம், welcome to Ammachi's Kitchen. இன்றைக்கி ராகி சேமியா, இனிப்பு சேமியா எப்படி செய்கிறதுங்கிறது செஞ்சு காட்டுறோம், வாங்க பார்க்கலாம். ராகி இனிப்பு சேமியா செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். 200 கிராம் சேமியாங்க கடையில் வாங்குறது. எந்த பிராண்டாக இருந்தால் நமக்கு பிடிச்சதை வாங்கிக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் வச்சுருக்கோம். ஒரு கப்பு நிறைய சர்க்கரை, ஒரு கப்பு நிறைய தேங்காய் வச்சுருக்கோம். தண்ணி வச்சுருக்கோம். வடிகட்டுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். இனிமேல் இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு அரை ஸ்பூனு சால்ட்டு போட்டு வச்சிடலாங்க, போடலாங்க. தண்ணி ஊற்றணும். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு 10 நிமிஷம், 5 நிமிஷம், 10 நிமிஷம் ஊறட்டும். அந்த கவர்லேயே எத்தனை டைம் போய் எத்தனை நேரம் ஊறணுங்கிறதெல்லாம் போட்டிருப்பாங்க. அதில் கவனமாக பார்த்து செய்யுங்க. ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். இப்போ ராகி சேமியா ஊறிட்டு இருக்குதுங்க. அது ஊறங்குள்ளேயும் தண்ணி கொதிக்க வச்சிடலாம். இது ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா தண்ணி கொதிக்க விட்டுறலாம். தண்ணி கொதிக்கட்டும். 5 நிமிஷம் ஊறிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து வடிகட்டியில் வடித்து வச்சுக்கலாம். நல்லா தண்ணி இல்லாத அப்படியே வடித்து வச்சுருங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த இட்லி தட்டில் அந்த இது ராகியை எடுத்து வச்சிடலாம், சேமியாவை. இப்போ இட்லி தட்டில் அப்படியே வேக விட்டுரும். சீக்கிரம் ஆகக்கூடிய ஒரு ரெசிபிங்க. உடம்புக்கும் நல்லது, நல்லா ஆரோக்கியமான உணவு. ஆவியில் வேகட்டும். வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம்.
பாருங்கள், இங்கே ஒரு ஸ்பூனை வச்சு இப்படி பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அடி வரைக்கும் நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை எடுத்து தனியாக வைக்கலாம். இப்போ நல்லா வெந்ததை வந்து இந்த மாதிரி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஆறட்டும். பாருங்கள், இந்த மாதிரி உதிரியாக வரணும். நல்லா உதிரியாக வந்திருக்கு. இப்போ நம்ம எப்போ சாப்பிட போகிறோமோ இப்போ வெந்த சேமியாவை எடுத்து கொஞ்சமாக நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டு கலந்துக்கலாம். மீதியெல்லாம் நம்ம சாப்பிடும்போது கலந்துக்கிட்டால் போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு சேமியா, வெந்த சேமியா எடுத்து இல்லை தேங்காய் சர்க்கரை போட்டு கலந்து வச்சுருக்கிறேங்க. முழுசும் கலக்க வேண்டாம். எப்போ சாப்பிட்றோமோ அப்போ கலந்துக்கிட்டால் போதும். இல்லைன்னா சாஃப்ட்னஸ் போயிடும். நல்ல டேஸ்ட்டான ராகி சேமியா ரெடி. பாருங்கள், இனிப்பு ராகி சேமியா செஞ்சாச்சுங்க. நல்லா ஸ்வீட்டாக வந்திருக்கு. எல்லாம் சாப்பிட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.